அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு நான் போனேன், இலங்கையில ஒரு பெட்ரோல் கூட்டத்துக்கு, மதரசால எண்பது பேர் மாணவர்கள், உஸ்தாதுமாரு, கோக்கியெல்லாம் சேர்த்து எண்பது பேர். நான் கேட்டேன், எப்படி அப்ப அவங்களோட செலவுகள் எப்படி? அப்ப அவங்க சொன்னாங்க, ஹதரத் மாஷா அல்லாஹ், ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனேன், பத்து வருஷம் ஆரம்பிச்ச அண்டு இப்படி ஒரு மஜ்லிஸ். அந்த ஊர்ல உள்ள ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல பரம்பரை, நல்ல ஹலா ஹலாலான தொழில் செய்யக்கூடிய ஒரு மனிதர், அவர் எழும்பி சொன்னார், ஹசரத், இந்த மதரசாட முழு செலவையும் என்ற பொறுப்புல தாங்கொண்டார். மதரசாண்டா என்ன? பிள்ளைகளுக்கு மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும், டீ கொடுக்கணும், பிளேன் டீ கொடுக்கணும், கரண்ட் பில், தண்ணி பில், அது மாதிரி உஸ்தாதுமாருடைய சம்பளம், எஜுகேஷன் செலவு, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா இன்றைக்கு மதரசாக்கள்ல இருபது லட்சம் முப்பது லட்சம் ஆ இப்படி செலவாகும். எங்களோட தேவபந்து மதரசால ஒரு வருஷத்துக்கு இந்தியா சல்லி எழுபது கோடி செலவாகுதான். அப்ப எங்கட மூணு மடங்கு எழுபது நூத்தி இருநூத்தி பத்து கோடி எங்கட சல்லிக்கு ஒரு வருஷத்துக்கு செலவழிக்கிறான். அப்ப அது மாதிரி இன்றைக்கு எங்கட நாட்டிலையும் பல லட்சக்கணக்கான ரூபா செலவழிச்சு தான் மதரசா நடத்துறோம். சிம்பிள் இல்ல மதரசா நடத்து, உஸ்தாத் அதுக்கு சம்பளம் கொடுக்கணுமே, கரண்ட் பில்ல தண்ணி பில்ல பார்க்கணும். அப்ப அவர் சொன்னார், ஹசரத் எனக்கு பொறுப்பு தாங்கோ. ஆரம்பிக்கிற நாள் பொறுப்படுத்தவர் சொன்னாங்க, ஹசரத் இன்றைக்கு வரைக்கும் அவர் தான் செலவழிக்கிறார். நான் கேட்டேன், எவ்வளவு செலவு? பத்து லட்சம், பதினோரு லட்சம், சில டைம்ல ஒன்பது லட்சம், லீவு கொடுத்த காலங்கள்ல எட்டு லட்சம் ஒன்பது லட்சம், மற்ற நாளைக்கு பத்து லட்சம் பத்தரை லட்சம், எப்படியோ ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் வைங்க. ஒரு மாசம் பத்து லட்சம் மேனி பத்து வருஷமா ஒரே சகோதரர் நடத்தி வாரார். எங்க நாட்டுல கொழும்புல கண்டில இல்ல, கொழும்புல இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல. அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு நாள் நான் நான் போன நாளைக்கு மூணு மாசத்துக்கு முந்தி எல்லா உஸ்தாதுமாரையும் கூப்பிட்டாராம் வீட்டுக்கு. கூப்பிட்டு அவங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்துட்டு சொன்னார், ஹசரத் ஏன் ஹயாத்து மௌத்து நம்பேலாம், அதே மாதிரிதான் என் புள்ள குட்டியே நம்பேலாம். நான் மௌத்தா போன போற மதரசாக்கு செலவழிப்பாங்களா இல்லையான்றது அது எங்கட புள்ள குட்டியல் அல்லாஹ்வால. அப்படி எல்லாம் எத்தனையோ குடும்பம் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. வாப்பா செஞ்சதை புள்ளைகள் செய்யல, அப்பா செஞ்சதை பேர புள்ளைகள் செய்யல. அதனால நான் இப்பே மதரசாட பேர்ல முப்பது ஏக்கர் தென்னந்தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன். அவர் சொன்னாராம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்து, முப்பது ஏக்கர் மெயின் ரோட் கொழும்பு ரோட்ல நான் வந்து முப்பது ஏக்கர் தென்னந்தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன். அதுல வருமானம் எல்லாம் மதரசாக்கு. நான் மௌத்தா போனாலும் நீங்க யார்ட்டையும் கையேந்த தேவையில்லை, அதுக்குரிய ஏற்பாடு செஞ்சிக்கிறேன்னு சொன்னாராம். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில பறக்க செய்யணும், அவனோட பரம்பரைக்கு அல்லாஹ் பறக்க செய்யணும். அந்த பரம்பரையில ஒவ்வொரு சின்ன புள்ள பெரிய புள்ள மௌத்தான ஹயாத்தான அவ்வளவு பேரு அல்லாஹ் சொர்க்கவாதியாக்கும். இதுதான் எங்களோட நாட்டுல தேவை. அல்லாஹ் அள்ளி கொடுத்திக்கிறான், காசு பணம் நிறைஞ்சு வைத்திக்கு. ஆனா அவங்களுக்கு செலவழிக்கிற தன்மை வரல. நாங்க தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்க இந்த ஊர்ல வேலை செய்யற நேரம் எங்கட ஜமாத்துல வந்திருந்தாங்க மம்ஷாத் மௌலவி, இன்றைக்கு கபராலியா வஃபாத் ஆயிட்டாங்க, நாவலப்பிட்டி ஹாஷ்மியாவுடைய உஸ்தாத். உங்களோட இந்த பெரிய பள்ளியில பயான்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. ஜக்காத்தை பத்தி ஏதோ பேசி வார நேரம் அப்ப அவர் சொன்னாரு, ஒரு ஆலிம்சா அவர்கிட்ட சொன்னாங்களாம், ஹஜ்ரத் பாருங்களே, என்னைய சந்திக்கிறதுக்கு எங்கட ஊர்ல அஞ்சு பேர் வந்தாங்க. ஒரு ஆலிம்சா கவலைப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு மதரசா நடத்துற ஒரு ஆலிம். ஹஜ்ரத் உங்களை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். இவர் பார்த்தாரா அஞ்சு பேரும் கோடீஸ்வரனா வந்திருக்கிறான், மதரசா கட்டித்தர போறானோ, ஒரு பில்டிங் வேலை முடிய போது போல அப்படின்னு நல்லெண்ணம் வச்சார். சரின்னு வந்து உட்கார்ந்து எல்லாம் பேசணும்னு கேட்டாங்களா. ஹசரத் கேட்டாங்க, என்ன செய்தி நீங்க வந்த? சொன்னாங்களா, ஹசரத் நாங்க உங்கள்கிட்ட வந்த என்னத்துக்குண்டா அஞ்சு கோடீஸ்வரனா? கேட்டாங்களா, ஹசரத் இந்த ஜக்காத்து கொடுக்காமிக்க எங்க சரி எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று இல்லையா மார்க்கத்துல? யார் ஜக்காத்து கொடுக்காமிக்க வெக்கம் கட்டவன் அல்லாஹ் கொடுத்ததெல்லாம் புழுங்கி கொண்டு கோடிக்கணக்கு, அல்லாஹ் நூத்துல ரெண்டரைய கொடுக்க சொன்னான். இந்த வெக்கம் கட்டவன் வந்து கேட்கிறான் ஹசரத்திட்ட ஜக்காத்து கொடுக்காமிக்க இடம் இல்லையாண்டு. ஹசரத் சொன்னாரா அந்த மௌலவி, அடே எனக்கும் சேர்த்து இடிபுலாமைக்கணும் எல்லாம் போடலான்னு சொன்னாராம். அது மாதிரி அல்லாஹ் தந்து கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும், நாங்க தந்ததை நீங்க செலவழிங்கோ. புள்ள குட்டிக்கு அக்கவுண்ட் கணக்கு சேர்த்து வச்சு ஊடு கட்டி கொடுத்து நீங்க திருப்தி காண வேணும். ஆகரத்துக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? மௌத்துக்கு பின்னால உங்களுக்கு துவா செய்யறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, வஜஅல்லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரின், யா அல்லாஹ் என்ன மௌத்துக்கு போற மக்களை என்னைய பத்தி நலவு பேசணும். ஐயாயிரம் வருஷம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாவி. இன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல குடும்பத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகப்படுத்துறோமா இல்லையா? தொழுகையில ஞாபகப்படுத்துறோம், அத்தஹியாத்துல, ஹஜ்ஜில, உம்ரால, மையத்து தொழுகையில, மிம்பர்ல ஐயாயிரம் வருஷமா ஞாபகப்படுத்துறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கெல்லாம் எங்கட பேரை வச்சுட்டு போகணும் துனியால. பேரை உண்மையான ஹிதுமத்துகள் செஞ்சுட்டு போகணும். எங்கட வெளிகாமத்துல, எங்கட வெளிகம, நாங்க ஓய்ன வெலிகமையில நீங்க மேல வந்துட்டா எங்களை பயம் பண்ண விடுவாங்க, இல்லாட்டி என்னைய பயம் பண்ண விட மாட்டான். வா. அப்ப வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில தான் நாங்க ஓயினது. என்னைய பாருங்க, நான் எந்த நாளும் வரமாட்டேன், அவர் எந்த நாளும் உங்களை காணையிலும். ஏன்னா நான் வார டைமுக்கு தான் நீங்க என்னைய பார்த்துக்கொள்ளணும், சரியா? நான் வேற வீடியோ போட்டோவிலையும் வரமாட்டேன், ரைட்டா? ரைட். அப்ப வெலிகமன்றது ஒரு சிறுமக்கம், சிறுமக்கம், சரியா? அண்டைக்கும் சிறுமக்கம் தான், இன்றைக்கும் சிறுமக்கம் தான். அன்றைக்கு ஒருத்தர் ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தாரு, அன்று சிறுமக்கம் என்று போற்றப்பட்ட வெலிகமை. நான் அதுக்கு பதில் கொடுத்தேன், அன்றும் சிறுமக்கம் இன்றும் சிறுமக்கம் தான். ஏன்? அங்கே இருக்கிற தன்மை இலங்கையில எங்கேயும் இல்லையாட்டே. அல்லாஹ் அப்படி தன்மை அவங்கள்ட்ட கொடுத்திக்கிறான். முதலாவது மதரசா அந்த காலி வெளிகாமத்துல தானே ஆரம்பிச்சு. வெலிகமையில, அதாவது முதலாவது மதரசா காலியில மக்கியா, அதை ஆரம்பிச்சு கொஞ்ச நாளையில தான் வெலிகமையில ஆரம்பிக்கப்பட்ட பாரி மதரசா நூத்தி நாற்பது வருஷம். அதுக்கு பக்கத்துல இருக்கிற எங்கட ஹிதரியா நூறு வருஷம். அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற முர்சியா அதுவும் கிட்டத்தட்ட நூறு நூத்தி ரெண்டு வருஷம். பழைய மதரசாக்கள் உள்ள ஊரு, இல்முக்கு வித்து போட்ட ஊரு. அந்த காலத்துல அங்குள்ள மதரசாக்கள்ல கிச்சனும் இல்ல, கோக்கியும் இல்ல. அப்படின்னு என்ன, சமையலறையும் கிடையாது, சமையல்காரரும் கிடையாது. அப்ப அங்க ஓயின பிள்ளைல மலக்குமாரா பசி வாரலையா? ஆ, அப்ப எப்படின்னா அந்த ஊர் மக்கள் பெரிய ஹசரத்துக்கிட்ட பிரின்சிபல்கிட்ட வந்து சொல்லுவாங்களாம், ஆன்சாயிப், அங்க ஆன்சாயிப்னு சொல்லுவாங்க, ஆன்சாயிப் ஹசரத்தாங்க அப்படிதான் பேசுவாங்க. ஆஹ் இப்ப ஹசரத்து கை தட்டி கூப்பிடுறான், மௌல இங்க வாங்க வா அப்படின்னு கூப்பிடுறான். அதபி இல்லாதவன் ஒரு சஹன்ல உட்கார்ந்து தின்ற உடனே அவனுக்கு மௌலவி கூட்டாளியாவி கை தட்டி ஓய் இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். அங்க அப்படி இல்லை, ஆன்சாயிப் ஆலிம் சா ஹசரத்தாங்க அப்படிதான் கூப்பிடுவான். அப்ப சொல்லுவாங்களா, ஹசரத் உங்களோட மதரசாக்கு தார்சரி புள்ளையில ஓத வந்தா அதுல ஒரு புள்ளை எனக்கு பொறுப்பு தாங்க. மன்னார்ல இருந்து, நிந்தவூர்ல இருந்து, கல்முனையில இருந்து, கண்டியில இருந்து, பதுல்ல இருந்து, கொழும்புல இருந்து புள்ளையில ஓத வருவான். அந்த காலத்துல ஓண்டா தானே வார, இப்ப மாறி இன்டை வச்செடுத்து இந்த ஆண்டைக்கு எல்லாம் முடிஞ்சு அங்க வார வார டைம்ல சேர்த்துக்கொள்ளணும். அப்ப அப்படி ஒரு புள்ள வந்துட்டா ஹசரத் என்ன செய்வாங்களாம், கூப்பிடுவாங்களாம், சாவுலா மின்னானா இங்க வாங்க, இந்த மன்னார்ல இருந்து ஒரு புள்ள வந்திருக்கிறார், அதுல மின்னானா இந்த நிந்தவூர்ல இருந்து ஒரு புள்ள வந்திருக்கிறார், மருசுக்குனானா கொழும்புல இருந்து ஒரு புள்ள வந்திருக்கிறார். அந்த புள்ளையை பொறுப்பு கொடுத்துருவான். இந்த புள்ள எட்டு வருஷமோ பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ அந்த ஊர்ல அந்த மசாலா ஓதும் தானே, அந்த ஓதுற காலத்துல அந்த புள்ளையோட சாப்பாடு, உடுப்பு, பேனா, பென்சில், கொப்பி, கிதாபு எல்லாம் இவர பொறுப்பு. தனக்கு அஞ்சு புள்ள, எட்டு புள்ள, பத்து புள்ள ஐக்கும். இந்த அல்லாட இல்ம சுமக்க வந்த இந்த புள்ளைய, அல்லாவுடைய விருந்தாளிய தண்ட புள்ளையா எடுத்து அந்த மக்கள் அந்த புள்ளைகளுக்கு கவனிச்சாங்க, ஓதி கொடுத்தாங்க.
எந்த அளவுக்குண்டா வீட்டுகளுக்கு தான் அந்த பிள்ளைகள் சாப்பிட போவாங்க. யார் பொறுப்பெடுத்தாரோ அவர் வீட்டுக்கு போவாங்க. ஒரு பிள்ளை உதாரணத்துக்கு எங்களோட சுயப் இன்ஜினியர் ஒரு பிள்ளையை பொறுப்பெடுத்தாரு அப்படின்னா அந்த புள்ள அவங்களோட வீட்டுக்கு தான் சாப்பாட்டுக்கு வருவார். என்ன செய்வாங்க, அந்த வீட்டுல ஆக்கின சாப்பாட்டுல முதல் சாப் சோறு அந்த பிள்ளைக்கு தான் கொடுக்குறது. அப்ப எங்களோட வெளிகமையில மதரசா பிள்ளைகளுக்கு இப்ப நான் நினைச்சேன் இங்க இங்க மைஷா புள்ள அப்படி சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க, மைஷா புள்ள நான் சொல்றேன் இல்லையா, அப்படி கொஞ்சம் இந்த காத்தா கூட மைஷா புள்ள அப்படின்னு வாங்க. சில ஊர்ல அப்படி. இப்ப எங்க நாவலப்பீட்டுலன்னா மதரசா புள்ள, ஹாஃபிஸ் புள்ள அப்படின்வாங்க. கொழும்புல ஹாஃபிஸ் புள்ள அப்படின்வாங்க. எங்கட வெளியாமத்துல பள்ளி புள்ளன்னு சொல்றோம். யாருக்கு? மதரசா புள்ளைகளுக்கு பள்ளி புள்ளன்னு சொல்றோம். பள்ளி புள்ள பள்ளி புள்ள அப்படின்னு சொல்றோம். இப்ப நாங்க ஓதி இருபது வருஷம் இருபது இருபத்தஞ்சு வருஷமாச்சு. நாங்க இப்ப போனாலும் ஆ அண்ணன் எங்கட பள்ளி புள்ள வந்திக்கிய அப்படின்னு அவங்களோட பாஷையில. அவங்களோட பாஷை வித்தியாசமா பாஷை, நஹு சர்ஃபெல்லாம் கிடையாது, அதுக்கு இலக்கணமே இல்லாத பாஷை உண்டு அது. ரைட்டா? அப்ப அப்படி கூப்பிடுவாங்க எங்களை. போனா எட்டு பத்து வீட்டுக்கு போய் டீய கோஃபிய குடிச்சிட்டு தான் வரணும், இல்லாட்டி கோவிச்சு கொள்வாங்க. அந்த மக்கள் அந்த புள்ள அந்த பள்ளி புள்ள பள்ளி புள்ள வீட்டுக்கு வந்து அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சோறு. அந்த புள்ள கொஞ்சம் பாடங்கள் பார்த்துக்கிட்டு லேட்டாவி மூணு மணிக்கு வாரார். லோகர் தொழுதுட்டு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த புள்ள மூணு மணிக்கு வந்தாலும் அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிடுவாங்களே தவிர அந்த பள்ளி புள்ளைக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க. அப்படி இரக்கமா அன்பா நடந்து கொள்வாங்க. இப்படி பல பிள்ளைகளை பல ஊட்டுகள்ல பொறுப்படுத்தி அந்த மக்கள் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சதுனாலதான் அல்லாஹ் இன்றைக்கும் செழிப்பா வச்சுக்கிறான். நாங்க எங்களோட சொந்த ஊரை விட அந்த வெலிகம ஓதின ஊருக்கு போறோம்டா சரியான சந்தோஷம். நான் எங்க ஹொத்துபா கொடுத்திருந்தாலும் வெளிகாமத்துல இருந்து கோல் வந்தா அந்த ஹொத்துபாவை கட் பண்ணி நான் வெளிகாமத்துக்கு தான் போவேன். ஏன்? எனக்கு இல்மு தந்த ஊரு, எனக்கு அந்த மக்கள் உதவியா இருந்த ஊரு, அந்த மக்களுக்கு நான் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் அந்த ஊருக்கு நான் கட்டாயம் எங்க இருந்தாலும் கட் பண்ணி போவேன். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான சங்கையான ஊர். சில தென் சில வீட்டுல ஒரு தென்னை மரத்தை மதரசாக்கு நேர்ந்து விட்டுருவாங்களாம். அதுல புளூர தேங்காய், அந்த மட்டை, ஓலை எல்லாத்தையும் அப்படி இவங்க பாய்க்க மாட்டாங்க, மதரசால கொண்டு போய் கொடுத்துருவாங்க. சிலாக்கள் சில பிலா மரத்தை மதரசா கொடுத்துருவாங்க. தனக்கு ஏழு மானத்தை கொண்டு போய் மதரசா கொடுப்பாங்க. ஆனாலதான் ஒவ்வொரு மஹல்லாக்கள்லயும் ஒவ்வொரு மஹல்லாக்கள்ல உங்களோட மஹல்லால எத்தனை உலமாக்கல்? எண்பது உலமாக்கல். எங்கட மஹல்லால அறுபது உலமாக்கல், எங்கட மஹல்லால தொண்ணூறு, இப்படி நூத்துக்கணக்கான உலமாக்கல் ஒவ்வொரு மஹல்லாக்கள்ல. இல்ம கொடுத்த, இல்ம உருவாக்கின, இல்முக்கு உதவியா இருந்த ஊர். அப்படிப்பட்ட ஊர்களாக எங்கட ஊர்கள் மாறும்.